காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 367. மன வாழ்க்கையின் குறைபாடு. சந்தோஷமாக இருப்பதாக சொல்வது மனசின் அனுபவங்களை வைத்துத்தான். ஆனால் சந்தோஷ அனுபவம் பெறுகிற இந்த மனஸ்தான் நாமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? எதையையோ தெரிந்து கொள்வதிலும் எதையையோ ஆராய்ச்சி பண்ணி உண்மைகளை கண்டுபிடிப்பதிலும் தான் மனுஷ ஜீவனின் பெருமையே இருக்கிறது என்று சொல்லிக் கொள்கிறோம். அணுவிலிருந்து கேலக்சி வரையிலும் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அவற்றின் உண்மைகளை தினம் தினமும் தெரிந்து கொண்டு கர்வப்படுகிறோம். இப்படி தெரிந்து கொள்கிற நாம் வாஸ்தவத்தில் யார் என்று ஆராய்ச்சி பண்ணி தெரிந்து கொள்ள வேண்டாமா? தன்னுடைய சத்தியமான ஸ்திதியையே தெரிந்து கொள்ளாமல் மற்றவற்றை தெரிந்து கொண்டு சயின்ஸால் சத்தியங்களை தெரிந்து கொள்கிறோமாக்கும் என்று மார்த்தட்டி கொள்வது பரிகாசத்துக்கு இடமானதல்லவா? சத்திய சத்தியமானதை தெரிந்து கொள்ள வேண்டும். அறிகின்ற அறிவை அறிய வேண்டும் என்றால் ஆத்ம சாஸ்திரத்தை அபியசிக்க வேண்டும். ஆத்ம சாஸ்திரங்களை இப்போதே தீவிரமாக அபியசிப்பதற்கில்லாத பெரும்பாலாரும் கூட மெய்யான ஆத்மாவை அடியோடு மறந்து பொய்யான மனசுக்காகவே சதாவும் பாடுபட்டு கொண்டிருப்பதாக இருக்கப்படாது. அப்படி இருந்தால் நாம் ஏமாளி என்று ஆகிவிடும். அதனால் தான் எப்படிப்பட்டவராய் இருந்தாலும் தினம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது நம்முடைய காரியம், எண்ணம், லோகம் முதலான சகலமும் பொய்யாக போய்விடும். ஒரு பெரிய சாந்த பதம் ஆத்மா ஆத்மா என்று இருக்கிறது என்பதாக நினைப்பூட்டி கொண்டு அந்த 5-10 நிமிஷம் சாந்தமாக உட்கார்ந்திருக்க வேண்டும் என்பது. மனசை கொண்டு அனுபவங்களை பெறுகிற லோக வாழ்க்கை ஒருத்தருக்கு இன்று வரை சௌக்கியமாக சந்தோஷமாக இருந்து வருகிறது என்பதற்காக அதுவே போதும் என்று இருந்து விடுவதற்கில்லை. நாளைக்கே இந்த சந்தோஷம் போய்விடலாம். ஏதாவது வியாதி வக்கை வரலாம், சொத்து திருட்டு போகலாம், பிரியமானவர்கள் செத்து போகலாம். மனசுக்கு ஆசை, வெறி, கோபம், பயம், துக்கம் முதலானவை ஏற்படுமாறு எந்த நிமிஷத்தில் வேண்டுமானாலும் ஏதாவது நடந்து விடலாம். இதனால் இப்படியெல்லாம் இல்லாமல் சாஸ்வதமாய் சௌக்கியத்துடன் சாந்தத்துடன் இருக்க வேண்டுமானால் அதற்கு மன மாயை விலகி ஆத்ம சத்தியத்தில் நிலைத்து நின்றால்தான் முடியும். அந்த நிஜ நானை அடைந்த போதுதான் தேகம் நான் என்ற பாவம் போகும். அப்போது தேகத்துக்கு வியாதி வக்கை வந்தாலும் பாதிப்பு இருக்காது. தேகத்தால் தானே பல தினுசான கஷ்டங்கள், தேகத்தை போக்கிக் கொண்டு விடலாம் என்று சூசைட் பண்ணிக்கொள்கிறவர்களை முன்னே குறிப்பிட்டேன். இந்த தேகம் போனாலும் உயிர் வெவ்வேறு உடம்புகளை, பேய் உடம்பு, அப்புறம் ஏதோ ஒரு ஜன்மமாக ஸ்தூல உடம்பு என்று எடுத்துக்கொண்டேதான் போகும். அந்த உடம்புகளாலும் கஷ்டத்தை விலைக்கு வாங்கி கொள்ளும் என்று சொன்னேன். ஆகையால் கஷ்டம் போக சாவு சொல்யூஷன் இல்லை என்றேன். சொல்யூஷன் என்னவென்றால் உடம்பு போவதில்லை, உடம்பில் நான் என்று இருக்கிற அபிமானம்தான் போக வேண்டும், உடம்பை நானாக நினைக்கிற அஞ்ஞானம்தான் போக வேண்டும் என்றேன். அது மட்டும் போதாது, மனசை நான் என்று நினைப்பதும் போக வேண்டும், தேகத்தை நான் என்று நினைப்பதும் போய் அப்படி நினைக்கிற மனஸ்தான் நான் என்று நினைத்தால் அதுவும் பொய்யை மெய்யாக எடுத்துக்கொண்டு விடுவதுதான்.
நான் என்ற நினைப்பே போக வேண்டும். நினைப்பு இருந்தால் நினைக்கிற மனஸ், நினைக்கப்படும் நான் என்று இரண்டு இருப்பதாக அர்த்தம். இரண்டு இருப்பது பயஹேது. அதனால் நினைப்பு போய் நினைக்கிற மனஸ் போய் நானாக மட்டுமே இருக்க வேண்டும். அதுதான் ஆத்ம சாட்சாத்காரம். அதுதான் நம் நிஜ நிலை.